ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சைஃபுல்லாஹில் மஸ்லூல், அல்லாஹுக்காக ஏந்தப்பட்ட வாள் என்று அல்லாஹ்வின் தூதரால் போற்றப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு சஹாபி. உஹது யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக வாள் பிடித்து வந்தவர், வாளேந்தி வந்தவர். யுத்தத்தின் அனைத்து விதமான தந்திரோபாயங்களையும் அறிந்தவர். ஃபத்ஹ் மக்காவின் பொழுது இஸ்லாத்தில் நுழைந்தவர் என்று கூற முடியும். இவருடைய வரலாறு மிக நீண்டதாக, சம்பந்தமான பதிவுகள் நீண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. சுருக்கமான ஒரு அறிமுக பாடம் என்பதனால் முடிந்த அளவுக்கு சுருக்கமான தகவல்களை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 21 வஃபாத்தாகின்றார்கள். ஹிம்ஸ் அல்லது மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று இருவிதமான பதிவுகள் இருந்து கொண்டு இருக்கின்றன. யுத்த காலங்களில் மிகவும் சிலாகித்து போற்றி பேசப்படக்கூடிய ஒருவர். அவர்கள் தலைமை தாங்கி சென்ற யுத்தங்கள் வெற்றி வாகை சூடியதாகத்தான் நிறைவு பெறக்கூடியதாக இருந்தது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற நேரத்தில் குறிப்பாக அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் அதிகமாகவே இவர்கள் தன்னுடைய பலத்தை எதிரிகளை நோக்கி தாராளமாக கட்டவிழ்த்து விட்டவர். பல வெற்றி சாதனைகள், சம்பவங்கள் காணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.
முசைலமா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நுபுவத்தை தனக்கும் கிடைப்பதாக சொல்லி வாதிட்ட நேரத்தில் அந்த அவனுக்கு எதிராக அனுப்பப்பட்ட அந்த படையின் முக்கியமான தளபதிகளில் ஒருவராக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இவ்வாறு நீண்டதாக நெடியதாக செல்லக்கூடிய இவருடைய வரலாற்று பதிவுகளை படிக்க உங்களை அழைத்தவனாய் இந்த அறிமுக உரையை நான் நிறைவு செய்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.